அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லுவாரு பாத்தீங்களா? யாருங்க அப்படி? சாட்டை துரைமுருகன் அப்படிதான் வந்து ஆரம்பிப்பார். அங்கிருந்து ஆரம்பிச்சு நாட்டில் நடக்கிற அவலங்கள், அப்புறம் என்னென்ன அரசியல் சார்ந்த நிகழ்வுகள், குறிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகத்தை சமீப காலமாக விமர்சிச்சுட்டு வர சாட்டை துரைமுருகன் அவர்கள் வரிசையா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விமர்சிச்சுட்டு தான் வந்தாரு. பொதுவாக எல்லாத்தையும் விமர்சிச்சுட்டே வந்தாரு. சமீப காலமா தமிழக வெற்றி கழகத்தின் மீது அதிகமான ஒரு விமர்சனம் வச்ச சாட்டை துரைமுருகன் அவர்கள்
நீ எவ்வளவு பெரிய ரவுடி, நீ அரசியல்வாதியா போல ரவுடியா? அந்த கேள்வி வருது இல்ல. இன்னைக்கு உட்கார்ந்து நாங்கள் அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம்னு சொல்றீங்க. அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம், நீங்க அம்மா இருக்கும்போது எங்க போனீங்கன்னு கேட்டேன். இந்த கேள்வியில என்ன தப்பு இருக்கு? இந்த கேள்வியை கேட்டதுனாலே வீட்டுக்கு நீ ஆள் அனுப்புனா நீ எவ்வளவு பெரிய ரவுடி, நீ அரசியல்வாதியா போல ரவுடியா?
இப்போ ஒரு பிரச்சனையில இருக்கு. பிரச்சனை வந்திருக்காரு, அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீடு வந்து தாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடியே ஏற்கனவே வந்து மனைவியும் குழந்தைங்களும் இருக்கும்போது சில அவதூறா பேசுனது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஏற்கனவே இல்லை நாங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி அது விஷயத்த அவர் சொன்னார். ஸோ ஒட்டுமொத்தமா அவர் இங்க என்ன நடந்துச்சு, அவர் வந்து என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிற விஷயத்த, சாட்டை துரைமுருகன் உண்மையிலுமே தாக்கப்பட்டாரா, அவர் தாக்கப்பட்டாரா, வீடா இப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். அதுக்கு அடுத்தது நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் சாரை பார்த்து கேள்வி கேட்டார். இந்த சார் தேவையா அப்படின்னு. சாருன்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப பரவாயில்ல சாரு தான். ஒரு காலத்துல ஒரு சாரை பத்தி பேசிட்டு இருந்தோம், இப்போ வந்து வேற ஒரு சார். அந்த சார் நமக்கு அத்தியாவசியமான சார் அப்படியா ஆகி போச்சு. அதுதான் உண்மை. தேர்தல் ஆணையம் கொடுத்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதை பத்தி தான் அவரு கேள்வி கேட்டிருக்கார் நிறைய விஷயங்களை. அதை பத்தியும் பார்ப்போம். பீகார்ல இப்ப வெற்றி அடைஞ்சது இல்லையா பாஜக கூட்டணி, அதை பத்தி கமல்ஹாசன் அவர்கள் வந்து போகும்போது மைக்கை நீட்டி இருக்கிறாங்க. அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அவரு சிம்பிளா சொன்னாரு, ஆனா அதை நம்ம கொஞ்சம் உற்று பார்க்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் இந்த வீடியோக்குள்ள பார்ப்போம். மறக்காம முத முறையாக அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடலாம். நாம வந்து நீங்க புதுசாக வரீங்கன்னா நம்ம டெய்லியும் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் சமூக அவலங்கள் எல்லாத்தையுமே வந்து நேர்மையாகவும் நடுநிலையோடும், நடுநிலைன்னு சொன்னா நடுநிலை அப்படிங்கிற ஒண்ணு இல்லை, உண்மையின் பக்கம் இருந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுங்களேன். அதனால சப்ஸ்கிரைப் பட்டன், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டுனா வீடியோ நோட்டிஃபிகேஷன் மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். விஷயத்துக்குள்ள மொதல் விஷயமா வந்து முக்கியமான விஷயமா நம்ம பாக்குறது வந்து சாட்டை துரைமுருகன் வீடு தாக்கப்பட்டது அப்படின்னு வந்து நியூஸ் வந்த உடனேயுமே ஒவ்வொருத்தரும் நியூஸ் போடுறதும் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம்லேயும் வரல. சீமான் அண்ணனோட வீடியோ வந்து அவர் போட்டாவே இங்க வந்து டிவியில டெலிகாஸ்ட் பண்ணாங்க. சாட்டை துரைமுருகன் வந்து எப்படி அவரோட சேனலை போட்டாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி. ஆனா அவருக்கே இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது யார் போடுறது? நான் இப்போ சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற ஒரு சாட்டை அந்த ஒரு வலையொலியை அதையே சார்ந்த துரைமுருகன் இருக்கால அதை பத்தி பேச வரல. ஆஸ் அ யூடியூபரா அவருக்கு நான் வந்து இந்த சப்போர்ட் பண்ணணும், பண்ணியாக வேணும். எல்லாரும் யூடியூபரும் இது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதனோட விஷயங்கள் அவரே வந்து பேட்டியில சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து ttvdinakaran அவர்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு சண்டை மாதிரி அவர் சொல்றாரு. ஆனா உண்மை அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலுமே எனக்கு தெரியலைங்க. அவர் சொல்ற விஷயத்தைங்கள அப்படியே நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை. ஏன்னா அவர் எப்படி விஷயத்த சொன்னாரு என்ன அப்படிங்கிறது இங்க எல்லாம் நம்புங்க, அது நம்பாத போங்க, அது உங்க இஷ்டம். ஆனா மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபரா நாம தாக்கப்பட்டு இருக்கும் போது அவர் சொன்ன யூடியூப்ல சொன்ன விஷயத்தை வச்சு இப்படி தாக்கப்பட்டாங்க அப்படிங்கும் போது கொஞ்சம் நாம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா கருத்துக்களை நாம வைப்பது அனைவரின் கடமை. ஏன்னா அரசியல் சார்ந்த கருத்துக்கள் மரியாதை குறைவாக பேசக்கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து, ஆணித்தனமான கருத்து. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அனைவரும் இதை ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை அவர் தவறுதலா பேசினாரா, மரியாதை குறைவா பேசினாரா அப்படிங்கிறத அந்த வீடியோவை எடுத்து பார்க்கணும். நான் அந்த வீடியோவை பார்க்கல. ஆனா அவர் வந்து வீடியோல பேசுனதுக்காக அப்படி பேசுறாங்க போது அந்த விஷயத்த வந்து அப்படி ஒரு வேளை அவர் ttvdinakaran அவர்கள் மீது துரைமுருகன் அவர் வந்து மரியாதை குறைவாகவோ ரொம்ப வல்கராகவோ இல்லது மாதிரி பேசியிருந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் அதுக்கு சப்போர்ட் பண்ண வரல. ஆனா அவங்க ttvdinakaran அவர்கள் சொன்ன கருத்துக்கும் இவர் சொன்ன கருத்துக்கும் அந்த கருத்துக்கு தான் பதில் சொல்லணுமே ஒழிய இப்படி பிசிக்கலா போய் அந்த வீட்டை தாக்குறது, மனைவி குழந்தைகள் மீது அவதூறா பேசுறது, அதாவது நேர்ல இருந்துகிட்ட கெட்ட கெட்ட வார்த்தையில வீட்டுக்கு வெளியே இருந்து பேசுறது, இதெல்லாம் உண்மையிலுமே சொல்றேன் மன்னிக்கவே முடியாத ஒரு செயல் தான் இது. இதுக்காக தான் இந்த வீடியோ. சோ அதனால நாம ஒரு கருத்து சொல்றோம். நாம திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எப்பொழுதுமே மரியாதை குறைவாக பேசுறது கிடையாது, எந்த தலைவர்களை பத்தியுமே. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் செய்யற நல்ல செயல்களையும் கெட்ட செயல்களையும் நம்ம சொல்லிட்டு தான் வரோம். அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் என்னென்ன செஞ்சிட்டு இருக்காரு, எங்க போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல, தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் நம்ம தலைவர் விஜய், தளபதி விஜய் பத்தியும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஏன் திருமாவளவன் அவர்கள் வந்து என்னென்ன செஞ்சாரு, என்ன நல்லது அப்படிங்கிற விஷயத்தையும் அதையும் சொல்லிட்டு இருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது இல்ல, அந்த விஷயத்தையும் எடுத்து பேசிட்டு இருந்தோம். இருந்தாலும் ஒரு கண்ணியத்தோட நம்ம பண்றது ரொம்ப முக்கியம். ஏன் நீங்களே கூட இந்த வீடியோ அப்படிங்கிறத தவிர்த்து ஒரு டீ கடையில உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த டீ கடையில கூட நீங்க கண்ணியத்தோட பேசணும் அப்படிங்கிறதான். கண்ணியம் தாண்டி பேசும்போது அந்த கண்ணியமும் கட்டுப்பாடும் ரொம்ப முக்கியம். அதை தாண்டி கடமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அது நாட்டு கடமை. ஒரு நாட்டுக்கு நீங்க பொதுவெளியில வரும்போது உண்மையிலுமே நம்மளுடைய கடமை ஒரு குடிமகனா நீங்க அரசியல் பேசணும் அப்படின்னா ஒரு பொறுப்புணர்வோடு பேசணும் அப்படிங்கிறத என்னோட கருத்து. அப்படி இவர் பேசின கருத்துக்கள் வந்து நியாயமான முறையில் இருந்திருந்தா நியாயமான கருத்துக்கள் ரீதியா மோதி இருக்கணுமே ஒழிய இப்படி பிசிக்கலா போய் தாக்குறது உண்மையா சொல்றது அது கண்டிக்கத்தக்கதுதான். ஒவ்வொருத்தருமே வந்து யூடியூப்ல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லணும், நாளைக்கு அவருக்கு நடந்தது எனக்கு நடக்கலாம், எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம். ஏன் நீங்க வீடியோ போடாமையே டீ கடையில உட்காந்து ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும்போது அவரை பத்தி பேசிடாத, நான் ttvdinakaran மட்டும் அவர்கள் மட்டும் சொல்லல, பொத்தாம் பொதுவா சொல்றேன், அவரை பத்தி பேசிடாத. உங்க ஊர்ல இருக்கிற ஒரு முக்கியமான புள்ளி இருவாரு, ஒரு பணக்காரனோ கோடீஸ்வரனோ யாரோ ஒருத்தர் அவரை பத்தி பேசுறாரு, அவருக்கு அவரு தெரியும், இது இவரு தெரியும் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. உண்மையிலுமே அந்த பெரிய புள்ளியோ இல்ல பெரிய கோடீஸ்வரரோ ஒரு தவறு செய்யும் போது நீங்க எடுத்து சொல்லணும் நியாயமான முறையில. ஏ அவன் பாடுறா என்ன செஞ்சான் அப்படின்னு அவனோ இவனோ ஒருமையிலேயோ கெட்ட கெட்ட வார்த்தையிலே பேசும்போது தான் பிரச்சனை வரும். ஆனா அதை தாண்டி நீங்க வந்து ஒரு மரியாதையோட அவர் வந்து சொசைட்டில வந்து இப்படி இருக்கும் போது சொசைட்டில ஒரு இடத்துல இப்படி தவறா நடந்துகிட்டாரு, இல்ல இவர் வந்து இந்த இடத்துல வந்து இவர் பேசியிருக்கூடாது, எங்க தலைவரை பத்தி இவர் வந்து இப்படி பேசியிருக்கூடாது அப்படின்னு பேசும்போது அந்த விஷயத்த கருத்துக்கள் ரீதியா பேசணுமே ஒழிய தனிநபர் தாக்குதல் கூடாது. அப்படி தனிநபர் தாக்குதல் நடந்திருந்தா அது என்னைக்குமே மன்னிக்கத்தக்காத ஒரு கண்டிப்பா மன்னிக்க கூடாது. ஏன்னா அவர் தனிநபர் தாக்குதல் இருக்கும்போது பர்சனலா அவங்களோட பர்சனலோட தன்னோட ஒரு ஒரு சொல்ல முடியாத அந்த வார்த்தைகளை போட்டு பேசுறவங்க வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது அவங்க அப்பா அம்மாவையோ இல்ல அவங்க தங்கை கூட பிறந்தவர்களையோ இப்படி பேசும்போது அது தவறான செயலா இருக்குது இல்லையா? அதை தான் நான் சொல்றேன். ஒருவர் பேசும்போது அரசியல்ல கண்டிக்கத்தக்க விஷயம் முக்கியமானது தனிநபர் அட்டாக், தனிநபர் அந்த ஒரு விஷயம் தனிநபர் தாக்குதல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத. அதனாலதான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த விஷயத்த நான் கண்டிக்கிறேன். ஒருவேளை டிடிவி தினகரன் அவர்கள் தனிநபர் தாக்குதல் கண்டபடி பேசியிருந்தா சாட்டை துரைமுருகன் மேலையும் தவறு இருக்குது. ஆனா அதுக்கு சரியான கருத்துக்களா மோதி இருக்கணும் ஒழிய இப்படி போய் பிசிக்கலாங்கிறது கூடாத ஒரு விஷயம். இது வந்து நீங்க உண்மையுமே நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்க உண்மை நாளைக்கு நாளானிக்கோ இல்ல அவரோட வலையொலியிலையோ சீக்கிரம் நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு கருத்துக்கள் ரீதியா மோதணும் அப்படிங்கிறத நம்மளோட கருத்தா சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடணுங்க. ஓகே, அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த பீகார் எலெக்ஷன் பத்தி போய் நின்றாங்க. நீங்க என்னங்க அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க, நீங்க என்னங்க அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அது வெற்றி பெற்றவர்கள் அவங்க கொண்டாடுகிறார்கள், அது அவங்கள தான் போய் கேட்கணும். ஆனா நாம என்ன பார்க்கணும்னா எப்படி வெற்றி பெற்றார்கள், நேர்மையாக வெற்றி பெற்றார்களா அப்படிங்கறது மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள். நாம் அது நேர்மையா வந்ததான்னு பார்க்க வேண்டியதுதான் நம்ம வேலை.
நேர்மையாக வெற்றி பெற்றார்கள் அப்படின்னா என்ன விஷயம்? ஏதோ ஒரு யோசிக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்கள் பேசுறது வந்து நமக்கு சில சமயங்களில் வந்து இங்க புரியாது, அங்க போய் படுத்துக்கிட்டு யோசிச்சாதான் புரியும். அந்த நேர்மையா வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது என்னத்தை யார் மேல எப்படி சந்தேகப்படுறாரு, இல்ல என்னத்தை சொல்ல வராரு அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் இல்லை. அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இதுதான். வெற்றி பெற்றவர்கள், அதாவது மறுபடியும் நிருபர்கள் கேட்கறாங்க, மாபெரும் வெற்றி பெற்றார். அதாங்க சொல்றேன், மாபெரும் வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டும்தான் சந்தோஷம். நாம வந்து எப்படி வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நேர்மையா வெற்றி பெற்றார்களா அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு அவரு மறுபடியும் திருப்பி சொல்லிட்டு அவரு கிளம்பிட்டாரு. ஆனா அவர் பார்த்த விஷயத்த, அவரு பேசின விஷயத்த இப்ப பல பேரும் பேசிட்டு இருக்காங்க. நேர்மையா வெற்றி பெற்றார்களா, என்ன நேர்மையா வெற்றி பெற்றார்கள், இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு போய் எல்லாம் கட்டில போட்டு படுத்துக்கிட்டு பெட்ல படுத்துக்கிட்டு கமுந்து நிமிந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன சொன்னார் அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் அது புரியாதுங்க. அவரா வாயை திறந்து இதுக்கு இதுதான் அர்த்தம்னு சொன்னாதான் நமக்கு புரியும். அது ஆண்டவனுக்கே வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன் சொல்லும் போது, ஓ ஆண்டவரா, அப்ப ஆண்டவருக்கே வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த விஷயத்துக்கு நம்ம போகணும். சீமான் அண்ணன் அவர்கள் சாரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. எந்த சாரு? நான் ஏற்கனவே இன்ட்ரோல சொன்னேன் இல்லையா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த தீவிர திருத்த பட்டியல், இந்த வாக்காளர் பட்டியல் வந்து நம்ம பேரெல்லாம் வந்து அங்க புதுசா லிஸ்ட் பண்றாங்கல்ல, விஜய் அவர்கள் கூட நேற்று பேசினார்ல, அந்த விஷயத்தை தான் இவர் வந்து தெள்ள தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எங்களை வச்சு எங்களை பார்த்தா பொழுதுபோக்கா இருக்குது, உங்களுக்கு எல்லாம் பொழுது போலின்னா எங்களை வச்சு விளையாடுவீங்களா, சேட்டா சேட்டா அப்படின்னு அவரோட ஸ்டைல்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் விஷயத்தை எடுத்து மக்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு அந்த செய்தியாளர் சந்திப்புல. அது கூடவே அவர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க வந்து இப்போ அங்க வேலை செய்யறவங்க பிஎல்ஓ இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பூத் லெவல் ஆபீசர்ஸ் எல்லாருமே யாரு யாரு இப்ப இருக்கிற அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அங்கன்வாடிகள், அந்த பால்வாடி ஸ்கூல்ல வேலை செய்யறீங்க இவங்க எல்லாம் தானே. அவங்க யாரு? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சிருக்குது பாத்தீங்களா, அதாவது இப்ப நான் ஆட்சி நடத்திட்டு இருக்கு பாத்தீங்களா, அவங்களோட ஊழியர்கள் தானே. அதுல எப்படி வந்து நம்ம நியாயத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட இதுல இருந்து இதை எப்படி நாம யோசிக்கணுமே, எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சோ அவர் இந்த சாரை வந்து பக்காவை எதிர்க்கிறாரு. இது எதிர்க்கணும்னா இவர் மறுபடியும் வந்து எப்படி சொல்றாருன்னா இன்னொரு விஷயத்தையும், நீங்க வந்து சாரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, அதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா இறந்தவர்கள் யாரு, இப்ப இருக்கிறீங்க ஃபேக்கா எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க, அதான் லிஸ்ட் ஒவ்வொரு நாளும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட இப்ப சொல்லியிருக்காங்களே இவ்வளவு வந்து ஃபேக் லிஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் சரிதாங்க, ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க போயிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு லிஸ்ட்ல வந்து ஒருத்தரோட பேர் வந்து தப்பா இருக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்க வந்து பாக்குறீங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. அப்ப ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தோம்னு நீங்க வகல போயிருங்க, அந்த ஃபார்ம் அக்செப்டட் இல்ல, அவங்களால ஓட்டு போட முடியாது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா அந்த குடிமகன், தமிழ் குடிமகன், அவன் வந்து மறுபடியும் போய் அப்ளை பண்ணி ஓகே அவனோட பேரை கரெக்டான பேர், ஆதார் கார்டுல இருக்க பேரை இது எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணி இங்க எல்லாம் கரெக்டா இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமும் வந்து அவர் வந்து ஓகே இதுக்குள்ள லிஸ்ட் பண்ணிடலாம், ஓகே நல்லா இருக்குது, ஓட்டர் லிஸ்ட்ல போயிட்டு பாப்பாரு, பேர் இருக்கும், ஓகே அவர் வந்து ஓட்டு போடுற தகுதியா இருக்குது. இது எத்தனை பேர் செய்ய முடியும்? சிஎம் அவர்களே சொல்லியிருக்காரு, இது வந்து படித்த எங்கூட இருக்கிற படித்தவர்களே இது வந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு கொஞ்சம் தடுமாறுவாங்க அப்படிங்கிற தோணியில அந்த ஸ்டைல தான் அவர் சொல்லியிருக்காரு. முழுமையான அர்த்தம் அவர் சொன்னதோட அர்த்தம் மட்டும் தான் சொல்றேன். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கிட்டத்தட்ட இது மாதிரிதான், படித்தவர்களே தடுமாறுறாங்க இந்த ஃபார்ம் ஃபில் பண்றது, அப்போ இது எப்படி வந்து ஃபில் பண்ணுவீங்க அப்படின்னு அவர் சொன்னதை சீமான் அவர்கள் மேற்கோள் காட்டி அவராலேயே இப்படி அவரே இப்படி சொல்றாருன்னா படிப்பறிவில்லை எங்க அப்பா ஆத்தாயா என்னையா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை முன் வைக்கிறாரு. இது உண்மையிலுமே ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. உங்களுக்கும் ஃபார்ம் வந்திருக்கும் கரெக்டா? அந்த ஃபார்ம்ல வந்து எங்க ஃபில் பண்றது என்ன, இதுக்கு வந்து முன்னாடி இருந்த அந்த 2002ஆம் ஆண்டு அந்த எடுத்த அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து ஒருவேளை கொடுத்துருந்தாங்கன்னா அதை பார்த்து அப்படியே ஃபில் பண்ணி ஓகே முன்னாடி இப்படி இருந்துச்சு அப்பா பேரு அம்மா பேரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து அதில் இருக்கிற ஓட்டரோட ஐடி இந்த நம்பர் இது எல்லாமே கொடுக்கலாம் இல்லையா? ஆனா அதுவும் கொடுக்கல, மொட்டையா ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து இவர் முன்வைக்கிறார். இவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் அக்செப்டட் மீன்ஸ் மக்கள்கிட்ட அந்த செய்தியாளர்கிட்ட கேட்கும் போது இந்த விஷயத்துல எடுத்து வைக்கும்போது அவங்க எல்லாம் சொல்றது வந்து ஆமான்னு சொல்றாங்களா இல்லைன்னு சொல்றாங்களா, யார் பக்கம் ஏன் நிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிதில் இருக்காரு. எனிவே சீமான் அண்ணன் எப்பவுமே தமிழக மக்களுக்காக, தமிழக இன உரிமைக்காக போராடிட்டு இருக்காரு. அந்த இன உரிமைக்கு அவர் வரணும்னா இது போன்ற செயலிலிருந்து கண்டிப்பா நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து தன்னோட கடமையா நினைச்சு இந்த ஓட்டர் லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்குதா இல்லையா அப்படிங்கறத சரிபார்த்துக்கிட்டு நாம வந்து ஓட்டு போடுறது தயாராகணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஒட்டுமொத்த கருத்தா நான் புரிஞ்சுக்கிட்டது. சோ இப்போ நான் வந்து என்ன சொல்றேன்னா, அந்த இன்டர்வியூலையும் சரி அவர் சொல்ற வந்து விஷயம் அவர் எதிர்க்கிறாரு சார் வந்து கண்டிப்பா அவர் எதிர்க்கிறதான் செய்யறாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர் சொல்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவர் வந்து அலட்டிக்காம போறாருன்னு வச்சுங்களேன். ஏன் அலட்டிக்காம போறாங்கன்னா, சீமான் அண்ணன் பின்னாடி இருக்கிற ஒவ்வொரு தம்பி தங்கைகளும் அவங்களுக்கு தெளிவாவே தெரியும் நம்மளை ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாம் இருக்கிறது படிப்பறிவு பெற்ற அத்தனை இளைஞர்களும் இளைஞர்களும் தான் பின்னாடி இருக்காங்க. அவங்க கிட்ட ஏமாத்திர முடியுமா? நீ என்ன வேணாலும் கொண்டாப்பா. ஏன்னா சின்னத்தை கொண்டாந்து முன்னாடி ஒரு எலெக்ஷன் வர்றதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் எனக்கு வந்து இது கொடுத்தா அதுன்னு வந்து 33 லட்சம் 33+ அந்த ஓட்டு வந்து 8.5% நான் வாங்கியிருக்கிறேன். நீ எப்ப வேணாலும் எதை வேணாலும் கொண்டா, நம்ம பிள்ளைங்க கில்லி கில்லி மாதிரி எடுத்து லிஸ்ட் எடுத்து பார்த்துருவாங்க. நீ எந்த பேர் இருந்தாலும் சரி உடனடியா ஆன்லைன்ல போயிட்டு எஸ்ஐஆர் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி கொடுத்து நீ வந்து ரிமூவ் பண்ணு, இல்லை ஃபார்ம் கொடுக்காம போ, நம்ம பிள்ளைங்க எல்லாம் பக்காவா செஞ்சு முடிச்சுக்கலாம். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னோட கவலை எல்லாம் எனக்காக நான் வரணும், அதாவது சீமான் அவர்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பறிவு இல்லாத எத்தனையோ பெற்றோர்கள், ஐ மீன் பெரியோர்களோ இல்ல வந்து நடுத்தர வயதினரோ அவங்க எல்லாம் வந்து சீமான் பக்கம் நிற்பாங்கல்ல, அவங்கள பத்தி தான் கவலை. அவங்களுக்காக மட்டும்தான் அவர் வந்து இந்த இன்டர்வியூ கொடுத்தாருன்னு நான் நம்புறேன். ஸோ மறக்காம தம்பி தங்கைகள் அவங்களுக்கு உங்க அப்பா அம்மாவோ இல்ல கூட பிறந்தவங்களோ அவங்களுக்கு படிப்பறிவு இல்லாத பட்சத்துல நீங்க கூட இருந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி, எஸ்ஐஆர் நான் சொன்ன ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அவங்களுக்கு அந்த இதெல்லாம் இருக்கா. ஒருவேளை ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தீங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசிபிலிட்டி இருக்கு. அவங்க கொண்டாந்து ஃபார்ம் கொடுக்காம கூட போகலாம். இது வந்து எத்தனை இது உண்மைன்னு தெரியல. எல்லாருக்கும் பொதுவாக தான் பிஎல்ஓ நடந்துக்குவாங்க. ஒருவேளை அப்படி நடந்தா நடக்கக்கூடாது, நடந்தால் நீங்க வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து ஆன்லைன்லேயே இருக்குது, டவுன்லோட் பண்ணிட்டு அவங்க ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்கறதுக்கான வழிகளை பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அன்போடு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். மறக்காம வீடியோ ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலுக்கு திரையில் முன்னாடி வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஹைப்பும் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வீடியோக்கும் எங்க டீமுக்கும் ஒரு சந்தோஷம் சொல்லிட்டேன்பா, வீடியோக்கும் வீடியோ டீமுக்கும் சந்தோஷம் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.